ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்குறோம் கேட்டிங்கன்னா, கோழி அவரைக்காய் தாங்க, செடி அவரைக்காய் தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பச்சை பட்டை அவரை. இது ரெண்டும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோவை மாடித்தோட்டக்குழு நண்பர்கள் சந்திப்பு நடந்தது இல்லைங்களா? ஸோ அந்த சந்திப்பில் வாங்கின விதைகள் தான். அது செடி நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் ஆகி போகுதுங்க. நல்லா பூ எடுத்து காய்கள் எடுத்துருக்குதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் பூச்சி விரட்டி நான் அதில் பயன்படுத்தலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் பூச்சிகளே இன்னும் நமக்கு வந்த மாதிரி தெரியலிங்க. ஸோ காய்கள் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் ட்ரம் இருந்ததுங்க. அந்த ட்ரம்மை ஆஃபாக கட் பண்ணி அதில் வந்து மண்கலவையை ஃபில் பண்ணி வழக்கமாக பண்ணுறது தாங்க. காந்தியில தலை குப்பைகள்லாம் போட்டு ஃபில் பண்ணிங்க மண்கலவை சரியாக பதத்துக்கு கொண்டு வந்துங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடிகள் நடவு பண்ணியிருந்தேன். செடிகள் நல்லா வளர்ந்துருக்குது, நல்லா காய்கள் காய்ச்சிருக்குதுங்க. அதான் செடி அவரையில் இந்த அளவுக்கு பெரிய பெரிய காய்கள், நல்லா தடிமான காய்கள் காய்ச்சிருக்குன்னு நினைக்கும் பொழுது சந்தோஷமாக தான் இருக்குதுங்க. செடி அவரை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு சொத்தை இருக்கும். கொடி அவரைக்காய் தான் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா செடி அவரைக்காய் நல்லா ஹெல்த்தியாக இருக்குதுங்க, காய்கள் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Save agriculture.